மூவின் பார்க்குற முறை இன்னொன்று சோதனைகள்லேயே ஒரு மூவினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு சோதனை வருது அப்படின்னா அவனுடைய நிலை எப்படி இருக்கும் ஒன்று மகாமு சபர் மகாம் அஸ் சபர் இன்னொன்று மகாமு ரீதா இன்னொன்று மகாமுல் மஹப்பா அதாவது மகாமு சபர் அப்படின்னா அவர் சோதனை வந்த உடனே அவர் வந்து அதில் என்ன அதை ஏற்றுக்கிறது அதில் பொறுமை காக்குறது அப்படின்னா அவருக்கு சோதனை ஒரு வேதனை சோதனை ஒரு சிரமம் ஆனால் அந்த சிரமத்தை அவர் பொறுத்து கொள்றாரு அந்த பொறுத்துக்கொள்வதற்கான காரணம் அல்ல அவரோட பாவத்தை உணர்த்துவதாக இருக்கலாம் தரஜாவை உயர்த்துவதாக இருக்கலாம் ஒரு தம்கீன் அவருக்கு இந்த ஒரு விளக்கத்தோடு அவர் பொறுமையான செய்வார் வரவழைத்து கொண்டு வார் நாங்கள் இப்போ பயான் கேட்கக்கூடாதுன்னா பெரும்பாலும் இந்த இடத்த வச்சு தான் கேட்போம் எது நம்ம சபராக இருக்கிறதுனால அல்லாஹூத்தாலாம் எங்களுக்கு பாவத்தை மன்னிப்பான் பாவத்தை உணர்த்துறான் நன்மையை தரஜாவுண்ட தாராம் ஒரு பின்னால் ஒரு தம்கி நமக்கு ஏற்படலாம் எந்த இடத்துலையும் தான் கேட்குறோம் பொறு பொறுத்து கொள்வோண்டு இன்னொன்றைக்கு மக்காமூர் ரிதாங்றது ரிதான் இதெல்லாம் வந்து தனியாக நேரடியாக வரல குரான் வசனங்களோட நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளலாம் மக்காமுரிதான் சோதனை வருது அவர் திருப்தி அடைஞ்சார் அந்த சோதனையில் அவர் திருப்தி அடைந்து விடுகிறார் அதாவது சோதனை தந்தா அல்லாத்தாலிதா அவருக்கு சபர் பண்ணுறதுக்கு பெரிய போராட்டம் இருக்காதுல்ல இந்த சோதனையில நான் சபர் ஆயிருக்கேன் அப்படி இருக்காது சோதனை வந்தோடனே அவர் திருப்தியாக செய்வார் அதை ஏற்றுக்கொண்டு போயிட்டே இருப்பார் ஒரே விதமான சோதனையாக இருக்கும் இவர் வேகமாக அமைதியாக பேசிக்கின்றிருப்பார் அவரால் கொஞ்சம் என்ன செய்ய சபராக இருக்கும் என்ற அடிப்படையில் அவர் நடந்து கொண்டு அதுக்கு இதுக்கு பேர் இவர் இவர் இந்த சபரில் என்ன செய்வார்னா கொஞ்சம் முறைப்பட்டுக்கின்றிருப்பார் சோதனைகள் நிறைய வந்து தான் இருக்கு என்ன செய்ய மனிதண்ட அப்படி தான் நிறைய பாப்பட்டை உம்மட்ட மனைவி வீட்டை அவர்கள்ட்ட இவர்கள்ட்ட ஒரு முறைப்பாடு அதுக்கு சொல்கிறேன் சபர் பிஷக்வா ஷக்வா அல்லாவுதலா ரசூலாங்கள பார்த்து சொல்கிறேன் என்னது அதாவது ஃபஸ்ட் பேர் சபரன் ஜமீலா நீங்கள் அழகான பொறுமையாக பொறுமை காப்பீர்களாக அது என்ன பொறுமையில் அழகண்டா சபரும் பிலா சக்வா எந்த ஒரு முறைப்பாடுகளும் இல்லாமல் பொறுமையாக இருக்கேன் நீங்கள் பார்க்கலாம் அல்லாவை பற்றி நிறைய முறைப்படுறவங்கள பார்ப்பீங்க ஆனால் அவன் பொறுமையாக இருப்பாங்க அல்ல நிறைய அல்லாஹத்தால கஷ்டங்களை தரான் ஏதோ மறுமையினால அல்லாஹால வச்சிருப்பான் ஒரு உசுரோடு தான் வைக்கிறாரு அப்போ உலகத்தில் தான் அவனை வச்சிக்கிறாரு அல்லாஹால பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்துருப்பான் அல்லா நல்ல வாழ்க்கையை கொடுத்துருப்பான் நல்ல மனைவியை கொடுத்துருப்பான் அல்ல அந்த மனைவிக்கு நல்ல கணவனை கொடுத்துருப்பான் நல்ல சூழ்நிலையாக இருக்கும் ஆனால் நஷ்டங்களாகவே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன் அல்லது நோய்களாகவே இருக்கும் எல்லாம் ஏன் என்னைய சோதிக்கிறான்னு தெரியும் மறுமையில் வச்சு அப்போ உனக்கு உலகத்தில் ஒன்றுமே வைக்கிறவங்க இவங்க இவங்க பேர் என்னன்னா சபர் தான் சக்குவாவோட அல்லாவை பற்றி முறைப்பாடு செய் இவரோடு நம்ம இருந்தமெண்டா அல்லது அவர் சொல்கிறத மாட்டா எங்களுக்கும் என்ன செய்யமுன்னா எங்களுடைய சோதனைகளை நம்ம அவர் ஷேர் பண்ணுவோம் என்ன நிலைமை அதுதான் என்ன செய்யணும் யாரை பற்றி முறைப்படுறோம் இப்போ வந்து ஒரு மகன் சொல்கிறாரு தான் வாப்பா எனக்கு நல்ல கவனிக்கிறதா இருந்தாலும் அடிக்கிறார் ஒரே சரியாக பார்த்துக்கிறாரு இல்லை என்ன செய்யணும் சபர் இப்படி என்ன வாப்பா பற்றி அவர் நல்லா பேசுகிறாரா முறைப்படுறாருன்னா முறைப்படுறார் மனைவி சொல்கிறார் செலவுக்கெல்லாம் தந்துடுறார் ஆனால் ஒரே சத்தம் போடுறதான் வேற விதமான நிம்மதி இல்லைன்னா நல்லா சபர் ஆகிக்கிறார் அப்படின்னு அர்த்தம் ஏன்னா அவன் டைவர்ஸ் பண்ணிட்டு போகலையே அப்போ சபர் ஆகிக்கிறான் இடத்துல சபர் தான் ஆனால் கேவலமான சபர் அது சரியா அந்த சபரில் வந்து என்ன நீ இதுக்கு சபரா இல்லாமல் போறது என்னது நல்லது என்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் நமக்கு வருமா இல்லையா இந்த மாதிரி ஒரு சபருடைய ஒரு நிலமை மனிதனுக்கு கிரிக்கி அல்லா பொறுத்துக்கள்றான் அதை அல்லா மனிதன் டீ அதை என்ன அல்லாஹ் தாலா என்ன மனிதன் டீத்து குறைவாக இருந்தால் அதை எல்லாம் எடுத்துக்கலான் அல்லா அவன் சபர் செய்கிறானே அல்லாவை பற்றி அவன் மைனஸாக எதுவும் சொல்லலை தண்ட நிலையை மட்டும் சொல்கிறான் அல்லாவை குறைச்சி பேசல யாரெல்லாம் நீ எனக்கு மட்டுந்தானே இப்படி ஏன் சோதனை எனக்கு பேசலை அல்லாஹ் அல்லாஹைய சோதனை அது மோசமான நிலை அல்லாவை குறை அல்லாவை குறை சொல்லணும்னா அந்த சபரையை குறை சொல்லி அல்லாஹ் இப்படி தந்தது பிழையின்ற மாதிரி சொல்கிறது மோசமான நிலை அப்படி சொல்ல மாட்டார் ஆனால் அல்லாஹ் எனக்கு இப்படி அல்லாஹ் சோதிக்கிறது ஏதோ ஒரு ஹைரோன் இருக்குது ஆனால் தொடர்ந்து சோதனையாக அவருக்கு சோதனை பார்வை மட்டும்தான் இருக்கும் அவருக்கு சோதனை பார்வை மட்டும்தான் இருக்குது ஆனால் அடுத்தவர்கள் எல்லாரும் சோதனை லீக்கிற மாதிரி அவருக்கு உணர்வே வைக்காது அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா சேம் சோதனை ஆகி நீங்கள் சில மக்களை கண்டிருப்பீங்க சேம் சோதனை ஆகி அடுத்தவண்ட சோதனைக்கு ஏதாவது விளக்கம் ஜோலிக்கின்றிருப்பாங்க அவன் செஞ்ச வேலைக்கு தான் அவனுக்கு இப்படி வந்திருக்குது இவருக்கு வந்து அதே சோதனை அவருக்கு வந்திருக்கும் இல்லைண்டா இப்படி இருக்க வேண்டிய ஒரு அவசியம் முடியல அதுக்கு சும்மா உளறு என்ன செய்கிறார் தெரிஞ்சுட்டு இருக்கிறார் ரெண்டு நாளில் அவருக்கு அதே சோதனை வரும் மகானில் இப்படி எதிர்பார்க்கவே இல்லைண்ணா அப்படி வந்திருக்கேன் நேற்று அதே சோதனைக்கு தான் அவர் அதை சொன்னார் இதே சோதனைக்கு இதை சொல்றாருன்னா அவர் எப்பயுமே தண்ட தண்டை புள்ள மாதிரி தானே தண்ட சோதனைகள் அப்படி நினைக்கக்கூடிய மனநிலை இருப்பார் அடுத்தவர் நலவு செஞ்சாலோ அவருக்கு சோதனை வந்தாலோ அதை எடுப்பாது அதனால பலமுறை சொல்லிக்கிறேன் நம்ம ரெண்டு சோதிக்கப்பட்டவங்க உட்கார்ந்தாங்கன்னு வைங்களேன் இவரோட கவலையை சொன்னானு வைங்களே என்னோட வாழ்க்கையில் நான் பட்டிக்கிற கஷ்டங்கள்னா இவருக்கு அவரோட சஷ்டம் தான் ஓடிக்கண்டி நீங்கள் உலகத்தில் யாருக்கும் சோதனையோடு சொல்ல போகாதீங்க என் தெரியுமா ஒரு பிரயோசனும் இல்லை சரியா ஒரு பிரயோசனம் இல்லை ஏன்டா எல்லாரும் உங்களோட சோதனையை ரசிக்கிறான்டா அவனுக்கு அதுக்கு சம்மந்தம் வைக்கும் ஆனதுதான் அவனுக்கு அது சம்மந்தம் வைக்க அவனு அப்படி சோதிக்கப்பட்டிருப்பான் அதனால் உங்களோட பேசிக்கின்றிருப்பான் இன்கேஸ் அவனுக்கு அது மாதிரி சோதனை இல்லைண்டா அப்படியா அப்படியா அப்படியாண்டு கொஞ்சம் நிகழ்ந்த வாரண்ட்டு போயிடுவான் அல்லது அவன் ஏதோ ஒரு வகையில் அவனோட சோதனையோட சம்மந்தப்படுவான் சம்மந்தப்பட்டு நீங்கள் இதை சொல்கிறீங்க ஏன்னா அவன் நீங்கள் பேச பேச அவன்கிட்ட சோதனை ஞாபகப்படுத்து நீங்கள் எப்போ முடிப்பீங்கன்னு பார்ப்பான் நீங்க எப்போ முடிப்பீங்கன்னு பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க என்ன அஹமது உங்களுக்கு எல்லாம் அப்படி வராது வராமல் நீங்கள் இதை சொல்கிறீங்க முடிஞ்சி நீ சொன்னதெல்லாம் ஒரு பிரயோசனம் இல்லை நீங்கள் இதை சொல்கிறீங்க நாங்கள் பட்ட கஷ்டங்கள் சுபகானெல்லாம் எனக்கு சகாபாக்கிற வாழ்க்கை தான் ஞாபகமே வரும்னு ஆரம்பிச்சிருவாங்க அதோட உங்களுக்கு ரெண்டாவது சோதனை உங்களுக்கு ரெண்டாவது சோதனை என்ன காரணம் இவன்கிட்ட சோதனை நீங்கள் சொன்னது இது நமக்கு விளக்கம் இல்லாமல் ஒரு ஆறுதலுக்கு போய் ஒரு ஆள்கிட்ட போய் சோதனை என்ன செய்யறது சொல்கிறது அவர் அவட சோதனையை திருப்பி சொல்லி கேண்டிப்பாரு நீங்கள் இன்னொரு வேதனையோட வீட்டுக்கு போவீங்க வீட்டில் கேட்பாங்க என்ன நடந்ததுன்ட்டு அதை பற்றி நீ கேட்காத நிலவரில் தான் நமது நிலைமை இருக்கும் இது வந்து முறைப்பாடோடு உள்ள இந்த உலகம் அப்படி தான் அதிகமானவர்கள் முறைப்பாடோடு தான் இருப்பாங்க அதனால தான் இந்த ஃபீட்பேக் கேட்கப்படாதுன்றது அதுக்கு தான் ஃபீட்பேக் கேட்டாலே உங்களுக்கு மைனஸ் தான் சொல்லுவான் விலகிட்டா நீங்கள் யார்கிட்ட போய் உங்களுக்கு கருத்து என்னென்னு கருத்து என்னென்னா கருத்து தான் என்ன நீ நல்லா செய்யலை அது செய்யலை இது செய்யலை பொருத்தம் இல்லைன்னு ஒரே ஃபீட்பேக் தான் அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கேட்டால் அவனை மைனஸை தான் அவன் சொல்லிவிட்டு என்ன செய்வான் போவான் யார் ஃபீட்பேக் கேட்கலாம்னா பணம் வாங்கி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா கொஞ்சம் என்ன செய்யலாம் கேட்க நியாயம்தானே அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி நடந்ததுனு கொஞ்சம் கேட்கலாம் சும்மா உள்ளதுக்கெல்லாம் ஃபீட்பேக் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மைனஸ் தான் நிம்மதியெல்லாம் மீப்பிங்க மனைவி விட்டு கேட்டால் எப்படி உனக்கு செலவழிக்கிறேன்டா நல்லா பதில் வரப்போதா வராது அல்லது க மனைவியே கணவன் கேட்டாலும் நல்லா வரப்பாது இந்த முறைப்பாடு இருக்கும் இதை ஒத்த விளங்கிட்டான்டா யார்கிட்டையாவது ஐடியா கேட்பான யார்ட்டையா போய் சொல்லிக்கிட்டிருப்பான சக்குவா இருக்கும் முறைப்பாடு இருந்துகிட்டே இருக்கும் அல்லாவுக்கே முறைப்படுற அல்லாவுக்கே முறைப்படுவான் மனிதன் அதனால் அதில் முதலாவது வக்காம என்னென்னா சப்ருன் பிலா சக்குவா ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா அழகான பொறுமையாக பொறுத்து கொள்வீராக அப்படின்னா சப்ருன் பிலா சக்குவா பொறுமையாக இருக்கிறீங்க அவர் அப்படி சோதிக்கப்பட்டிருப்பார் அவரை பார்த்தீங்கன்னா ஏழ்மை வறுமை கஷ்டங்கள் ஆனால் அஞ்சு நேரம் பள்ளியில் இருப்பார் போவார் வருவார் ஒரு நாள் நீங்கள் அவரை கண்டிக்க மாட்டீங்க அவருடைய வாழ்க்கையை பற்றி உங்கள்கிட்ட முறைப்பட்டதையும் யார்கிட்டயும் முறைப்பட்டதை கண்டிக்க மாட்டீங்க எவ்வளோ மக்களை பார்த்துக்கிறோம் எங்களுக்கு தந்திருக்கிற நியமத்தோடு அதை ஒப்பிட்டு பார்த்தா அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய சோதனை இருக்கிறா நமக்கு பார்த்தாலே விளங்கும் ஆனால் அவர்கிட்ட ஒரு நீட்னஸ் விளங்கும் அவர்கிட்ட ஒரு மகிழ்ச்சி விளங்கும் அவர்கிட்ட ஒரு திருப்தி விளங்கும் அவர்கிட்ட ஒரு தருத்தி விளங்கும் எப்போ பார்த்தாலும் நாங்கள் ஏதாவது எடுக்க நினைச்சானோ அவர்கிட்ட எப்படி லைஃப் எல்லாம் சிரமமா போவாங்க சொன்னா அலமதுல்லா நல்லதுல எனக்கு அமைஞ்ச மனைவியே அதுவும் கொஞ்சம் பேருக்கு பொறுக்கிறது இல்லை சரியா ஏதாவது யாரா பாராட்டின அங்கே அங்க அடுத்த வீட்டுல அப்படி கதை என்ன செய்யுது வருதுன்னு அந்த அந்த யாராவது தன் நம்ம மனைவி கணவன் சந்தோஷம் ஆகிக்கிறான் பிரச்சனை தான் இவனுக்கு ஞாபகம் இருக்குது அதனால இவனும் சந்தோஷம் இல்லை ஒரு நிலைமைக்கு உண்மையிலே ஒத்த மறைச்சு சொன்னாலும் நம்ம பாராட்டணும் அவனோட குடும்பத்துல பிரச்சனை இல்லைன்னு மறைச்சு சொன்னால் அவனை பாராட்டணு ஏன் இந்த உலகமே மறைச்சு தான் அப்ப சந்தோஷப்படணும் குறைய பப்ளிக் அவன் சொல்லிட்டா தெரியணும் இல்ல அப்ப அந்த மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே நல்லா தானே ஹம் தலில்லான்னு அவர் வந்து பொறுமையா இருந்துக்கிட்டு அதை சொல்றாரான்டா அப்படியும் இல்லை அவருக்கு அது சோதனை விளங்கலை நம்ம பார்த்திருக்கிறோம் சோதனை பாலைவனத்தில் ஏசி கார் தான் மாதிரிதான் வெளியிருந்து நமக்கு சூடு அவன் ஏசியில பேத்துட்டு நமக்கு தெரியும் என்ன சூட்ல போகிறா ஒண்ணுமே சொல்றான்னு அவனுக்கு அப்படியே ஒரு விளக்கம் இருக்குது இந்த மாதிரியான ஒரு மனிதராக அவர் இருப்பார் சபரும் பிலா சக்வா ஃபசபுருன் ஜமீன் ஒல்லாஹுல் முஸ்தானு அலாமா தசிபுன் யகுலாம் சொல்கிறாரு ஃபசபருன் அவரை கண்ணீரை பார்த்துட்டு நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க பல வருடமாக அழுகுறாரு ஆனால் அவர் எதுவும் சொல்லலை அவர் எதுவும் என்ன செய்யலை சொல்லலை எப்படி சொல்றாருன்னா ஃபசபருன் ஜமீன் அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் பொறுத்துக்கொள்கிறேன் வல்லாஹுல் முஸ்தான் அலாமா தசிபுன் நீங்கள் சொல்லுவதற்கு அல்லாஹ்வே எனக்கு உதவியாளராக இருப்பான் அப்போ அல்லாஹ் பற்றி அவர் என்ன செய்யலை முறைப்படலை எனவே முதல் விஷயமே இது முதலாவது தரம் யாருக்குமே நம்ம வந்து அதாவது ரிலா ரெண்டாவது தரம் அதாவது முறைப்படாமல் என்ன செய்தல் பொறுமையாக இருக்கல ரிலா அதை அங்கீகரிச்சோம் அர்த்தம் இன்னொன்றைக்கு மகாமுல் மகப் மூணாவது சோதனை வாரத்தை அவர் விரும்பிக்கின்ற சோதனை வருவதை விரும்பிக்கின்றார் அந்த மக்காமல் நினைச்சாலே செலிக்கும் சோதனை வாரத்தை எப்படி விரும்புகிறது சோதனை வந்தாலும் அவர் அந்த அடுத்த சோதனை அடுத்த சோதனைன்னு அதை என்ன செய்வார் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அது இருக்கும் இது வந்து மக்காமுல் மஹப்பா அது வந்து அந்த இடத்துக்கு சாதாரண மனிதர்களாலும் அடையாளம் தான் ஆனால் அதுக்கு வாழ்க்கையிட நிறைய இழப்பு அவருக்கு உள்ளத்துக்குள்ள என்ன செய்யணும் பிரிக்கணும் காலா அஸ்லாம் தொழிலர் ரப்பில் ஆலமின் இப்ராஹிம் அஸ்லாம் என்ன நான் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டேன் அஸ்லிம் அல்லாஹால சொல்ற கட்டுப்படுறியா முழுமையாக கட்டுப்படுறதா அப்போ கால அஸ்லம் துல் இறம்பில் ஆலமீன் அப்போ அல்லாஹூத்தாலா தலா இப்ராஹிம் இப்ராஹிம் அல்லாஹாலா சோதிக்க ஆரம்பிக்கிறான் அதாவது அல்லாஹாலா சோதிக்க ஆரம்பிக்கிறான்னு சொன்னா நான் சொன்னேன் அவங்களோட ஒன்றில் பாவங்கள் அழிக்கப்படுவதற்காக இருக்கலாம் அது நபிமார்கள் பெரும் பாவங்கள் அவங்களுக்கு இல்லை அப்போ தரஜாக்களை உயர்த்தப்பட தம் இந்த உலகத்துல அவருக்கு ஒரு இடத்த கொடுக்கறதுக்குன்னா முதலாக சோதனை வரும் சோதனை என்ன இப்ராஹிம் சாதாரண சோதனை நம்ம படிச்சுக்கிறோம் சாதாரண சோதனை இல்லை குழ என்ன தந்த பிள்ளையை குர்பானி கொடுக்கறதுக்கு அல்லாஹாலா ஒரு கனவை காட்டால் நபிமாருடைய கனவு உண்மை விளங்கிட்டா நபிமார்களுடைய கனவு உண்மை அதனால் அதை சொல்கிறதுக்கு போகிறார் இது ஒரு சகோதரர் பயானில் எப்படி சொல்கிறாருன்னா நமக்கு ஒரு பா கனவு வருது பிள்ளையை நம்ம கொடுப்போமா நம்ம அந்த இடத்துக்கு வருவோம்மா அப்படி கம்பேர் பண்ணப்பட விளங்கிட்டா நமக்கு கனவில் வந்து சைத்தாண்ட கனவுன்னு அர்த்தம் பிள்ளையை கொள்ற மாதிரி கனவு நமக்கு வந்து செய்தாண்ட கனவு இப்ளீஸ்ல கனவுன்னு அர்த்தம் விளங்கிட்டா நமக்கு அப்படி செய்யக்கூடாது செஞ்சால் மடத்தனை நபிமார்களுடைய கனவு வகை அந்த நபிமாருடைய கனவு என்றது வகி எங்களுக்கு அப்படியே எல்லா இடத்துலேருந்து கூட புறவு என்ன செய்யாது எங்களுக்கு இந்த வழிகாட்டெல்லாம் வராது குர்பானி கொடுக்கறதுக்கு ஆடெல்லாம் நமக்கு என்ன செய்யாது வராது அந்த ஒப்பீடே பிள்ளை ரசூல்லாங்கிட்ட வந்து ஒத்தர் சொல்கிறாரு என்ன களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு உருண்டுற மாதிரி கனவு கண்டேன்றாரு களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு வருவேன் ரசுல்லான் சிரிச்சிட்டாங்க அதை சொன்ன உடனே ரசூல்லா ஈசர்ல ஆலோசனை சிரித்தார்கள் சைத்தான் உங்களது ஒருவருடைய கனவிலே விளையாடுகிறான் இந்த மாதிரி விஷயங்களை கண்டால் நீங்கள் என்ன செய்யுங்க சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கன்று ரசூல்லாம் சொன்னாலே தவிர களத்து உருண்டு தானே நாளைக்கே குர்பான் என்ன செய்யலை சொல்லலை அது சைத்தானிய கனவுன்ற என்ன சைத்தானிய கணவன் தான் அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது அது அந்த நபிமார்களுக்குரிய சோதனை எங்களுக்கு ஒரு படிப்பினை எங்களுக்கு ஒரு படிப்பினையாக நடந்ததை தவிர இந்த கேள்வி நம்மகிட்ட கேட்க நாங்கள் அப்படி கொடுப்போமா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாது காரணம் எங்களுக்கு அது கடமை மேலே எங்களுக்கு கூடாதுன்னு தான் மார்க்கம் எங்களுக்கு என்ன செஞ்சு அதை சொல்லி தந்திருக்கு நபிமார்களுக்கு அப்படி சோதிச்சிருவேன் இப்பிராயம் மனசுலாம் அதை உடனே என்ன செய்கிறாரு கட்டுப்படுறாரு கட்டுப்படுற அந்த அந்த நிலையில் ஒரு இடத்துல அது கவலை வருதா இப்ராஹிம் அசாத வார்த்தைகள் எங்கேயாவது கவலைகள் வெளிப்படக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்கிறான்னு கேட்டால் இல்லை இப்ராஹிம் லசாதர் இதில் இப்ராஹிம் அலுவலாம் சோதிக்கப்பட்டதைகள் சாதாரண சோதனைகள் அல்ல ஆனால் எதுலையுமே இறைவனோடு அதை ஒரு மகாமு அதாவது கொண்டு அமைப்பில் தான் இப்ராஹிம் அஸ்லாம் மகாமுல் மகாபாவாக தான் இப்ராஹிம் அலசாத்துடைய அந்த நிலமை இருந்துச்சு ரசூல்லா இல்லா அலுவலி வல்லமாவுடைய அதற்காக அவங்க நூறு வீதம் எல்லா இடத்துலையும் அப்படி இருந்தாங்கன்னு அர்த்தம் இல்லை ஒன்று ரெண்டு இடங்கள்ல அல்லாட்டை என்ன செய்யலாம் முறைப்படலாம் இப்ப சில விஷயங்களை இப்ராஹிம் அலஸ்லா என்ன செஞ்சுக்கிறாரு அல்லாஹிடத்துல யா அல்லா கைவ தொகையில் மௌத்தா எப்படி நீ வந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறான்னு காட்டண்டாங்க அப்ப இப்ராஹிம் அலஸ்லாம் கொஞ்சம் அந்த இடத்துல பொறுமை இழக்கிறான் ஒரு ஈமானிய பொறுமை அது அப்போ அல்லாஹா அவலம் துக்மின் ஈமான் கொல்லலையான்னு அல்லா கேட்குறான் அவலம் அவளம் நீ நீங்க ஈமான் கொல்லலையாண்டு ஆனால் அப்ப இப்ராம் என்ன சொல்றாரு பலா நான் ஈமான் கொல்லாமல் இல்லை லியத்துமா இன்னும் கல்வி எனது உள்ளம் அமைதி அடைவதற்காக அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு அப்படி தான் சிலர் கேட்பாங்க உங்களுக்கு என்ன பயங்க என்ன நம்பிக்கை இல்லை நம்பிக்கை எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக இதை சொல்லுங்க அப்ப ஏன்ட நீங்க விருப்பத்தை நம்பலையா விருப்பத்தில் நம்பி தான் இருக்கிறேன் ரிலாக்ஸுக்காக இதை செஞ்சிரு சரியா இப்படி நம்ம சொல்றோமே இது மனிதனுக்கு வரும் இது அல்லா கூட அவர் சார் தும்மா இன்ன கல்வி என் உள்ளம் அமைதி அடைவதற்காக இப்போ இதை பார்த்த உடனே அது அதை விமான சரியா விளங்குறமே சில மக்களுக்கு இம்மாநிலி ஒரு மிக பலகீனமாக இருப்பார் அவருக்கு என்ன யோசனை வருதுன்னா இப்படின்னா இவ்வளோ இப்படி சந்தேகப்பட்டீங்க நம்மளே சந்தேகப்படல இவர் சரியா அப்படின்ட்டு இவருட ஒரு சிந்தனை வருது உண்ட சந்தேகத்தை அல்லாவுத்தால் உனக்கு கொண்டு வராமிக்கிறான் நீ ஊரில் இருக்கிற பிஸியில் உலகத்தில் இருக்கிற பிசியில் இந்த சிந்தனைக்கு தான் கொண்டு வராமிக்கிறான் கொண்டு வந்து நீ காணாம பேத்திப்ப நீ வந்து கல்யாணம் முடிச்சு பிள்ளைகளோட சொத்து பார்த்து அப்படின்னு போயிருட்டேன் நீ மார்க்கத்தை யோசிக்காமிக்கிறதால உனக்கு இது சிந்தனைக்குள்ளே வரலை உன்னை அதுக்கு மட்டும் அல்லா யோசிச்ச விட்ட நீங்கள் சோதனையில் மாட்டி வெளியே வந்துடுவார் அதனால தான் ரசூலாக சொன்னாங்க நஹ்னு அஹக்கு இப்ராஹிம் இப்ராஹிமை விட இந்த கேள்வியை கேட்பதற்கு நாங்கள் மிகவும் தகுதியானவர் இப்ராஹிம் பட்ட சந்தேகம் இருக்கின்றார் ரசூலாங் சந்தேகம்னா அந்த சந்தேகப்படல அவர் அந்த வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா காட்டு அந்த அளவுக்கு அமைதி அடைக்கிறதுக்கு அப்படின்னு அப்ப அது ரசூல் சொல்ல சொல்றாங்க நாங்கள் அதை விட தகுதி கேட்பதற்கு நாங்கள் இப்ராஹிம் இஸ்லாமே கேட்டாருன்னா அதை விட கேட்பதற்கு நாங்கள் தகுதி என்னங்க இதான் ஒரு நல்ல ஒரு மீனுடைய பார்வை ரசூல் சொல்றாங்க அதை நாங்க அதை விட தகுதி அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க எனவே இப்ராஹிம் ரசம் அப்படி கேட்டார்னு வருது இப்படியான ஒரு சில இடங்கள் வரும் மனிதனுக்கு அது வந்து அவங்களுடைய உயர் தரஜாவை குறைக்கிறது இல்ல உயர் தரஜாவிலிருந்து அடுத்த கட்டத்தில் அவங்க என்ன செய்வாங்க அந்த மாதிரி விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லும் சில பொழுதுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க பதட்டம் அடைந்து இருக்கிறார்கள் ஆனா அவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அப்படி இருப்பாங்க அவங்க அதை இந்த சோதனைகளை விரும்பிய மக்களாக என்ன செய்வார்கள் இருப்பார்கள் அதனால தான் அவங்க எதுவும் சோதனைகள் வருகிற நேரத்தில் துவா கேட்காமலே இருந்து விடுவார் துவா கேட்காமலே இருந்து விடுவார் துவா கூடாது என்பதில்லை துவா கேட்கலாம் சோதனைகளை விட்டு பிரச்சனைகளை விட்டு துவா கேட்கலாம் ஆனால் துவா கேட்காமலே இருந்து விடுவார்கள் இப்போ ஐயோ பலஸ்லாத்திரி வாழ்க்கையாக இருக்கலாம் ஒவ்வொரு நபிமார்கிட்ட வாழ்க்கையாக இருக்கலாம் அவங்க தொடர்ந்து துவா கேட்டாங்கன்னு எங்கேயும் வரல அவங்களால் ஒரு குறிப்பிட்ட இடம் தாண்டுகின்ற பொழுது அல்லாட்ட என்ன செஞ்சிடறாங்க யாவா அப்படின்னு கேட்டுறாங்க அல்லா உடனே என்ன செஞ்சிடறான் கபூர் செஞ்சிடறான் அதனால தான் நம்ம எப்பவும் கவனமாக இருக்கணும் அல்லாஹூத்தாலே நம்மளே விரும்புகின்றவனாக இருப்பான் நமக்கு ஒரு சோதனை அல்லாஹூத்தால் தந்திருப்பான் நம்ம சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்போம் நம்ம அதில் மூன்றில் ஒரு தரத்தில் இருந்துடணும் ஒன்றில் அந்த சபர் ஆரம்பகட்டம் அல்லது முறைப்பாடு இல்லாத சபர் அதாவது ரிலால் அல்லது இந்த மகபத்தில் இருந்துடணும் அந்த சோதனை அப்படியே போயிடுற டைமில் நம்ம ஒரு வார்த்தையை விட்டணும் இங்களே எனக்கு இப்படியே தொடர்ந்து அல்லாஹுத்தாலா சோதனையை தந்துட்டிக்கிறான்னு தெரியலைன்னு அல்லாஹுத்தாலா உங்களோட இறக்கம் வச்சுருந்தா அதை இல்லாமக்கிறோம் உடனே எல்லாம் என்ன செஞ்சுருவா இல்லாமக்கிறோம் உங்களோட அந்த சோதனையை வச்சதுக்கு பல காரணம் இருக்கும் உங்களோட தரஜாக்களை உயர்த்தி கொண்டு உங்களுடைய பாவங்களை மன்னித்து கொண்டு உங்களுடைய தம்பிக்கை செஞ்சு எல்லாம் வச்சுக்கிண்டிருப்பான் ஆனால் என் அடியான் இதற்கு மேலே என்ன செய்ய மாட்டான் தாங்காத ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் என்று சொன்னால் உடனே உங்களை விட்டு அதனை செஞ்சிருவோம் கண்டிக்கிறோம் பல வருடங்களாக பெட்டோட எழுந்திரிப்பாங்க பொறுமையாக எந்திரிப்பாங்க தொழுக நோ நோன்பு என்று எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க திடீரென நம்ம ஏன் தான் இப்படி வாழ்கிறோமோ இப்படியே ஒரு அர்த்தம் இல்லாமல் வாழ்க்கை போயிட்டிருக்கிறேன்னு சொல்லி ரெண்டு மூணு நாளில் மரணம் சொல்லி இரண்டு மூணு நாட்களில் மரணம் இது வந்து அல்லாஹூத்தாலா நல்ல மனிதர்களோடு வைக்கக்கூடிய சொன்ன ஒரு உண்மையான ஃபக்கை ஒரு உண்மையான விளக்கம் உள்ள ஒரு மூமின் எப்படி இருக்கணும்னா இந்த சோதனை அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாபத் மிகப்பெரிய அருள் நான் எந்த வார்த்தையும் முந்தி என்ன செஞ்சிடக்கூடாது சொல்லிடக்கூடாது அல்லாஹுத்தாலா என்ன அல்லா நேரடியாக பேசுவதில்லை எங்களோட எங்கள் சோதனைகள் எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு என்ன தரஜாக்கள் உயர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு என்ன பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு நான் மிச்சம் இதில் சபராக இருந்துகொள்கிறேன் மிச்சமே என்ன செய்கிறேன் சபராயிருந்துகிறேன் ரசூல்லாங்க அதை சொல்கிறாங்களா இல்லை அந்த பெண்மணிகிட்ட என்ன அல்லாவின் தோதரை எனக்கு ஃபிட் வருது அப்போ நான் துடிச்சு விழுறேன் இந்த ஆடைகள் எல்லாம் விலகுது அப்போ ரசூலாங் சொல்கிறேன் சித்தி சபர்த்தி வழக்கில் ஜென்னா நீங்கள் விரும்பினா பொறுத்துக்கங்க உங்களுக்கு சொர்க்கம்னா அப்போ ரசூலாங் இந்த மெசேஜை சொல்லாட்டி அந்த பெண்மணியிட உள்ளத்தில் ஒரு நாள் கேட்கணும்னு இருக்கியா இல்லையா ரசூலா இந்த மெசேஜை சொல்லலைன்னு வைங்களேன் அவங்க டெய்லி சோதிக்கப்பட்டு கண்டிக்கிறாங்க டெய்லி துடிச்சு கண்டிக்கிறாங்க எல்லாம் இதை நீக்கிறேன் ஒரு நாள் சொல்லணும்னு அவங்களோட உள்ளத்தில் இருக்கும் அல்லாட்ட பிரார்த்தித்தோண்டு இருக்கும் அல்லாத்தில் நீக்க வாய்ப்பும் என்னது இருக்குது ஆனால் அவங்க அப்படியே சபர் பண்ணினா என்னன்னு சொல்கிறாங்க ரசூல்லாங்க உங்களுக்கு சொர்க்கம் என்றாங்க அப்போ அல்லாவிட்ட உள்ளதை ரசூலாங்க சொல்லி வைக்கிறாங்க ரசூலாங்க சொல்கிறாங்க நீங்கள் எப்படி பொறுத்தீங்கன்னா உங்களுக்கு சபர் சபர் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்றாங்க அந்த அந்த விரும்பினால் நான் உங்களுக்கு துவா செய்கிறேன் அது இல்லாமல் போயிருமன்றான் விரும்பினா உங்களுக்கு நான் துவா செய்கிறேன் அது இல்லாமல் அப்படி அப்படின்ற ஒரு முமீன் தண்ட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சோதனைகள் அகப்பட்டுட்டேன்டா அதை வந்து சொர்க்கத்துக்கு அல்லாஹுத்தாலா எனக்கு தந்த ஒரு இலவச பாதை வேதனை தான் கஷ்டங்கள் தான் கண்ணீர் தான் அதில் நமக்கு தாங்க முடியாத விஷயங்களும் இருக்கும் இதில் மூணுலோண்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் தரஜாக்களில் நம்ம முறைப்பட்டு கொண்டுள்ள சபர் அல்லது முறைப்படாத ஒரு சபர் அதை ரிதா அல்லது மஹப் ஆனால் இந்த மூணுக்குள்ளே வச்சுட்டு அல்லாவுக்கு அல்லாவிடத்தில் நம்ம துவா கேட்காமல் அதில் இருப்போமாக இருந்தால் சில பொழுது அது மக்காமாக இருக்கும் மிக உயர்ந்த தரமாக அது என்ன செய்யும் இருக்கும் ஆனால் நம்ம அங்கலாச்சிட்டு பண்ணுவீங்களே ஒரு மூமின் வந்து அங்கலாச்சிட்டான் என்னால இது என்ன இதுக்கு மேல எனக்கு முடியலை அப்படின்ற சொல்கிற சிலருடைய வார்த்தைகளுக்கு அடுத்த நீங்க அவதானிச்சீங்கன்னா உங்களோட லைஃப்ல கூட நடக்கும் அந்த வார்த்தைக்கு அடுத்ததா ஏன்னா எனக்கு இப்படி இருக்கோ தெரியா அப்படி அதாவது ஏற்கனவே முறைப்பட்டிருப்பார் ஆனால் ஒட்டு மொத்தமாக அந்த சோதனையை கவலைப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவார் எனக்கு இது இதுவரைக்குமே ஏன் கிடைக்காம இருந்துன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி ஒரு ஒரு கிளம்ப ரெண்டு கிழம மேலே என்ன செஞ்சிரு கிடைக்கிற மாதிரி இருக்கும் அல்லது உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்து நீங்கள் எங்கேயோ போய் அதை அல்லா உங்களுக்கு அள்ளி கொட்டுற மாதிரி என்ன செஞ்சிருவோம் அல்லா வைத்து விடுவான் ஆனால் சூழ்நிலை அல்லா என்ன சொன்னால் நபியே இந்த இந்த நாட்களை விட இந்த பிந்தியதை விட அதாவது இப்போ முந்தி விட பிந்தியது உங்களுக்கு என்ன சிறந்தது என்று சொல்கிறான் சொல்றான் ரசூர்சலாசம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அவரை எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறாங்க அவரை நம்பியவர்களும் பணக்காரராக இருக்கிறாங்க அபுபக்கர்லாங்லேருந்து இந்த உஸ்மான்லாங்லேருந்து அப்து ரஹ்மான் பின் அவுப்லேருந்து பணக்காரராக இருக்கிறார் ரசூர்சல்லா அவள் அடமான வச்ச நிலமையில் என்ன செய்கிறாங்க மௌத்தாரா ரசோலாங்களுக்கு என்ன பிக் இருந்துச்சு என்ன விளக்கம் ரசோல்லாங்களுக்கு இருந்துச்சு அப்போ ரசூல்ல்லா இஸ்லா அலி இஸ்லாம் அதுக்கு எதிராக ஒரு துவா கேட்டிருக்கலாம் யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்தை என்ன செய் அள்ளி கொடுன்னு கேட்டிருக்கலாம் ஆனால் ரசூல்லாங்க விளங்கி கொண்டது வேறு லௌத்தா நலம் தும் கலீலம் கசீரா நான் அறிந்தவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தால் நீங்கள் குறைவாக செலுத்திருப்பீர்கள் கூடுதலாக அழுது இருப்பீர்கள் அப்போ ரசூலாட விளக்கம் அதிகம் பொறுமையும் என்ன அதிகம் இப்போ இந்த இடம் இந்த அதாவது ஒரு மனிதன் வார்த்தையை விட்டுவிடக்கூடாது தாலா இந்த மூணாவது நிலையில் எங்களை எப்படி ஒரு சோதிச்சு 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 எங்கேயோ ஒரு தரஜாக்கு அல்லஹுத்தால கொண்டு போய்விடுவான் சில ஹதீதிகள்ல வருது ஒரு மனிதன் இந்த உலகத்துல ஒரு மூமினை தாலா சோதித்து கொண்டே இருப்பான் எம் அவன் மௌத்தாகிறதுக்கு முன்னால எந்த பாவமும் இல்லாத நிலையில் இந்த பூமியில நடமாடுவான் அவன் பூமியில நடமாடுவான் மௌத்தாகிறதுக்கு முன்னால எந்த பாவம் அவனுக்கு என்ன செய்யாது இருக்காது அந்த அளவுக்கு அல்லாஹு அந்த சோதனையை என்ன செய்வான் கொடுத்து கொண்டே இருப்பான் வீதியில் நடந்து செல்வான் அவனுக்கு எந்த பாவம் இருக்காது அதுக்கு அடுத்த நாளே மரணம் வந்தால் இவன் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பான் ஆனால் அந்த பாவம் எதுவும் அவனுக்கு இல்லைன்றது அவனுக்கு தெரியாது இந்த சோதனைகளால் அது இந்த சோதனைகளால் அங்கவீனர்களாக அமைஞ்சு விடுறாங்களே அவங்களுக்கு நான் அல்லாஹ்தாலா இந்த வாழ்க்கையை அரைவாசி போராட்டத்தை எடுத்துட்டான் இன்பத்தை எடுத்தது போல துன்பத்தையும் எடுத்துட்டான் காரணம் அவங்களுக்கு அதன் ஊடாக செய்ய முடியாத அத்தனை நன்மைகளையும் எழுதி எழுதிக்கின்றிருப்பான் அந்த சோதனையில் அவங்க பொறுக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டும் அல்லாஹாலா என்ன செய்வான் அதுக்கு கெழுதி கண்டிப்பாக ரசூல்லா இஸ்லாமோட செய்தி பார்க்கணும் பின் மசூத் ரூபா இல்லாமல் ஒரு மரத்தில் அரா குச்சி மிஸ்வா குச்சியே அதாவது அந்த மரத்தை உடச்சி கண்டிக்கிறாங்க அவருடைய கெண்டைக்கால் வந்து கொஞ்சம் ஒரு மெலிந்த அப்படி ஒரு அது ஒரு லீனாக இருக்குது ஒரு தின் இந்த அதாவது சா அந்த மெலிஞ்ச காலாக இருக்குது அந்த கெண்டைக்கால் அப்படி இருக்குமே அப்போ அதை பார்த்துட்டு சில சில ஒரு சில நபித்தோழர்கள் சிரிச்சிடுறாங்க என்ன இப்படி இருக்குது கால் அப்படின்னு சொல்லி என்னை சிரிச்சிடுறாங்க அப்புறம் ரசூர்சல்லாவுட சா ஹகுனமின் மின் திசா கை அவனோட காலை பார்த்தா நீங்கள் என்ன செய்கிறீங்க சிரிக்கிறீங்க அது அல்லாவுடைய தராசிலே உகதுமலையோட பாரமானதுன்னா கூட சொல்லலாம் அப்படின்னா அஜிர் அது அடைய கூலி மலையோட பாரமானதுன்னா ஒரு சின்ன ஒரு அங்கவின்னு ஒரு மனிதனுக்கு அமைஞ்சிட்டா அந்த மனிதனுக்கு அல்லாஹுத்தாலா இந்த வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய ஒரு தரஜாவை என்ன செஞ்சிட்டான் அர்த்தம் நாளை மறுமையில் நாங்கள் விசாரித்து சோதிக்கப்பட்டு போகின்ற சொர்க்கத்துக்கு முன்னால் அந்த அவர் போகிறதுக்கு எல்லா தயாரையும் எல்லாம் இந்த உலகத்தில் என்ன செய்கிறான் கொடுக்குறான் ஆனால் அவர் செய்ய வேண்டிய ஒன்று சபர் அவர் செய்ய வேண்டிய ஒன்று இருக்குது பொறுத்துக்கொள்வது எனக்கெல்லாம் இப்படி தந்துட்டானே என்று என்னது கவலைப்படாமல் இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்வது திருப்தி ஆகிக்கிறது சிலருக்கு அது உதாரணமா ஷெஹ் பின்பாசுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம் இல்லை பார்வையால் சார் அத்தனை பாவமும் இல்லை பார்வையாளர் சேரே அத்தனை பாவம் அதோட என்ன செஞ்சிருது இல்லாமல் போயிடுது கிடைப்பது ஞாபர் ஆனால் கிடைக்காமல் இருந்து சோதனை வந்துட்டா பொறுப்பது அதேபடி என்னது ஞாபகத்த நாம் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள